கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாத்தின் ஏழாவது மாதமான பரக்கத்து பொருந்திய ரஜப் மாதம் பிறந்து இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். கணிதற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரஜப் மாதத்தினுடைய இரண்டாவது நாளில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். ரஜப்னு சொன்னாலே ஒரு கண்ணியமான ஒரு மாதமாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் தஆலா மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அல்லாஹ் தான் 12 மாதங்களை படைத்தான், அதில் 4 மாதம் கண்ணியமான மாதம் என்று சொன்ன அதற்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாசத்துன் முத்தவாலியா துல்காதா துல் ஹஜ் முஹர்ரம், தொடர்ந்து வரக்கூடிய துல்காதா துல் ஹஜ் முஹர்ரம் மாதமும் வ ரஜப் முதல் தனித்து வரக்கூடிய ரஜப் மாதமும் அல்லாஹ் தஆலா கண்ணியமான மாதமாக ஆக்கியிருக்கிறான் என்று சொல்வார்கள். எனவே ஒரு கண்ணியமான ஒரு மாதமான ரஜப் மாதத்தில் நாம் எல்லாம் வீற்றிருக்கிறோம். இது அல்லாஹ் கண்ணியப்படுத்திய மாதம், பரக்கத்துகளை அள்ளித்தரக்கூடிய மாதம், ரமலானுடைய முன்னோட்டமான மாதம். ரஜப் வந்துட்டாலே ரமலான் நெருங்கிடுச்சுன்னு உணர்த்தக்கூடிய ஒரு மாதம். அடுத்தது முக்கியமானது, நம்முடைய ஆசைகளை எல்லாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டு அந்த துவாக்கள் கபூலாக்கப்படக்கூடிய ஒரு மாதமாக, துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய மாதமாக இந்த ரஜபு மாதம் இருக்கிறது. அன்பிற்கினிய அல்லாஹ்வின். எனவே இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான இந்த மாதம் வந்துவிட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வார்கள் என்று பார்க்கும் பொழுது அனஸ் ரலியல்லாஹு அறிவிப்பார்கள், கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தஹல ரஜப், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜப் மாதத்தில் நுழைந்து விட்டால், ரஜப் மாதம் வந்து விட்டால் துஆ செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப் வ ஷஅபான், யா அல்லாஹ் எங்களுக்கு ரஜப் மாதத்திலும் ஷஅபான் மாதத்திலும் பரக்கத் செய்வாயாக. வ பல்லிக்னா ரமலான், ரமலான் மாதத்தை எங்களை அடையச் செய்வாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள் என்பதாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.